குற்றாலத்து குளிக்க வந்திருக்கீங்களாங்க? நல்லா குளிச்சிங்களா?
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.
குற்றாலத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தோட ஒரு குதூகலமான ஒரு குளியல் போடுறதுக்கு கிளம்பியாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் அருவி போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா சரியான தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி என்ன நிலைமைன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் நல்ல வரத்து, நீர் வரத்து. எல்லாத்துக்குமே வந்து குளிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க குற்றாலத்தில். இங்கே பாருங்கள் எப்படி ஓடிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். வா, குற்றாலத்து குளிக்க வந்திருக்கீங்களாங்க? நல்லா குளிச்சிங்களா? ஆ okay, super super. ஆ ஏய் ஏய் நீ எங்கே எதுக்கு வந்திருக்கா? ஏ நீங்கள் எங்கே வந்திருக்கீங்க? குற்றாலத்துக்கு குளிக்க வந்திருக்கீங்க? எதுக்கு குளிக்க வந்திருக்கீங்க? குளிச்சிங்களா? சரி போ. அப்படியே வந்து மெயின் அருவியில் வந்து குளிச்சுட்டு பார்த்து பார்த்தீங்கன்னா ஐந்து அருவிக்கு வந்தாச்சு. ஐந்து அருவியில் போனீங்கன்னா நல்ல தண்ணி, இங்கேயும் நல்ல தண்ணி. இது ஐந்து அருவி.
இது ஐந்தருவி பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், அஞ்சு இடத்துல தண்ணி வரும். அதுதான் ஐந்தருவின்னு சொல்கிறாங்க. இங்கேயும் நல்ல கூட்டம், இங்கேயும் தண்ணி செம்மையாக வந்துக்கிட்டு இருக்கு. இங்கேயும் ஒரு குளியல் போட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா குதூகலமாக வந்து அடுத்தடுத்து கிளம்பியாச்சு. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரூம் எடுத்து தங்குறது வந்து பார்த்தீங்கன்னா லாட்ஜில் வந்து அதிகமாக பணம் கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியாக வந்து ஒரு ரிசார்ட்டே எடுத்துடலாம். அதாவது எப்படின்னா ஒரு தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டையே நம்ம வந்து குடும்பத்தோடு போகிறவங்களுக்கு வந்து நம்ம வாடகைக்கு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அருமையாக இருக்குது. அங்கேயே இப்போ சமைச்சு சாப்பிட்டுக்கிறலாம். அப்படி வந்து இடம் தான் இந்த இடம். இந்த இடத்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு ரூம்பு, ரெண்டு ஹாலு, ரெண்டு கிச்சனு, அப்புறம் வந்து ரெண்டு டாய்லெட்டு, இதெல்லாம் சேர்த்து வந்தீங்கன்னா ஒரு நாள் வாடகை ஐயாயிரம் ரூபாய் நம்ம இந்திய பணத்துக்கு. அந்த ரூமில் தங்கிட்டு அங்கேயே சமைச்சு சாப்பிட வேண்டியதான். அடுத்த இடத்துக்கு நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். இந்த இடம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பழைய குற்றாலம்னு சொல்லுவாங்க. வாங்க நம்ம போவோம். நம்ம வந்து இப்போ பழைய குற்றாலத்துக்கு போயிட்டுருக்கோம். இது ஏன் பழைய குற்றாலம்னு சொல்கிறாங்கன்னா, இங்கே தான் மொதல் மொதல் தண்ணி வந்துச்சு முன்னாடி. அதுக்கப்புறம் தான் அது மெயின் ஃபால்ஸாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து இப்போ தண்ணி வரது ரொம்ப கம்மியாக இருக்கும். முன்னாடி நல்லா இருந்துச்சு, இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் என் மகன்களையும் ஒரு ஃபோட்டோ பிடிச்சிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. இங்கே பற்றிலாம் தண்ணியை பற்றிலாம் இங்கேயும் நல்லா தான் வந்துக்கிட்டு இருக்கு தண்ணி. இருந்தாலும் மெயின் ஃபால்ஸோட இது கொஞ்சம் கம்மி தான். எல்லா இடத்துலையும் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஆளு ஆளு ஆளுக்கு ஒரு இது தெரியாதுடா. அதான் ஆளுக்கு ஒரு இது என்ன பழம், ம் இந்த பழம் பலாப்பழம் வாங்க. இந்த வாங்க வாங்க வாங்க.
<laughs>
ம். அப்படியே அதை முடிச்சுட்டு ரூமில் போயிட்டு பிரியாணி ஆக்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சிக்கன் கடையை வந்து பிடிச்சாச்சு. சிக்கன் கடையில் போயிட்டு ஒரு ஒரு கோழியை வாங்கி அறுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னார். நம்ம மாப்பிள்ளையே இறங்கிட்டார் குளத்தில் இறங்கி. அவர்
பிரியாணி போடுற மாதிரி.
மாப்பிள்ளையே களத்தில் இறங்கிட்டார் அறுக்கிறதுக்கு. யாரு அது தண்ணியெலாம் ஊற்றுவானே அவன். ஏ ஆ
யா பாப்பா தூக்குறியா தூக்குறியா?
பலாப்பழம் டேய், நீங்கள் சாப்பிடு, நீங்கள் வாங்க.
நான் வாங்க வாங்குறீங்கன்னா மொத்தம் வாங்கினா குறைக்கலாம்.
என் முதல்ல அவள் வேணுமா கேட்போம். அது ஆல்ரெடி பலாப்பழம் இருந்துச்சு வீட்டில்.
நீ வாங்கி தின்னுட்டா அப்ப நாங்க திங்கணும்ல, போ நாங்க திங்கணும்ல.
ஆ அப்படியே பழைய குற்றாலத்தை முடிச்சுட்டு அப்படியே வந்து இங்கே வந்தாச்சு. பாபநாசம் அகத்தியர் அருவிக்கு வந்தாச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா சரியான ரஷ்ஷுங்க. எப்போ பார்த்தாலும் கூட்டம் தாங்க.
அம்மா வட்டி பிடிச்சிருச்சு.
பாருங்க குரங்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அது அது வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆமா, ஆனா இதுக்கு தான் பீடி பிடிச்சாரு.
பார்க்குறதுக்கு அருமையாகவும் இருக்குது.
சொந்தக்காரங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இது இதெல்லாம் வேறு குரங்கு, வித்தியாசமாக இருக்குது எல்லாமே. பெரிய வால் படைச்சது குரங்குலாம் எப்படி இருக்கும் பாருங்க. குரங்கெல்லாம் சேட்டை, அந்த அளவுக்கு சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படியே வந்து அதை முடிச்சுட்டு நேராக உள்ளே போய்கிட்டு இருக்கோம்.
பாரு பாரு, தூக்கி விட போது பாரு. அது ஏற முடியாம இருந்துச்சா? ரெண்டு பிள்ளையா இருக்கு. அம்மா ஏற முடியாம தூக்கிட்டு போகுது பாரு. மழை சொல்லி கொடுக்குது பாரு, ஏற சொல்லி.
இதுதான் வந்து பாபநாசம் அகத்தியர் அருவி. இங்கேயும் மக்கள் கூட்டம் தான். எவ்வளோ சேட்டை பண்ணுறான் பாருங்க நம்ம. நல்லா ஜாலியாக குளிச்சாங்க எல்லோரும். அருமையாக இருந்துச்சு. அதாவது குடும்பத்தோடு எப்போவுமே வந்து குதூகலமாக இருக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இடங்களுக்கு போயிட்டு வரணும். அப்போ தான் மகிழ்ச்சியாக இருக்கும்.
அப்படியே ஒரு போட்டோ எடுக்கவா?
ஆ ஆ நீ குளிப்போ. ஆ ஆ என்ன தேவா? பாபநாசம் அகத்தியர் அருவியை முடிச்சுட்டு அப்படியே மணிமுத்தாருக்கு கிளம்பியாச்சு. அங்கேருந்து ஒரு ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் தான் இருக்கும். உள்ள நடு நல்லா ஃபாரஸ்ட்டு. உள்ளே போனோன்னா பார்த்தா உள்ளே போக போக காடுகளும் மலைகளும் மரங்களும் டேங்கப்பா எவ்வளவு அருமையாக இருக்குது தெரியுமா? அங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த லொக்கேஷன் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. பச்சை பசேண்டு அப்படியே மலை மேலே அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
இந்த இருக்கு பாருங்க, மணிமுத்தாறு டேம் இருக்கா, சூப்பராக இருக்கு. பிள்ளையெல்லாம் பாருங்க எப்படி உட்காந்து ஜாலியாக வராங்கன்னு சொல்லிட்டு. அதாவது இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வந்து ஒரு தடவையாவது போயிட்டு வரணும். அப்போ தான் மக்கள் வந்து மகிழ்ச்சியாகவும் இருக்குது, மனமும் மகிழ்ச்சியாக இருக்குது. உள்ளே ஓடி போயிட்டுருக்கோம்.
ஆமா.
யானையோட போட்டோலாம் இருக்குது பாருங்க.
என்ன பொருள்?
வண்டி வந்து போயிட்டே தான் இருக்குது.
மேல போகுது இதை கெட்டியாக பிடித்துக்கொள். மேல போகுது.
ம் இதுதான் வந்து மணிமுத்தாறு உடைய அருவி. இது எப்படி இருக்கு பாருங்க, ஃபால்ஸ், மணிமுத்தாறு ஃபால்ஸு. சரியான தண்ணிங்க, அடிச்சு மண்டையை பொளக்குது. டைரெக்டாக டேமுக்கு போகுது இதெல்லாம். இங்கே தான் வந்து தாமிரபரணி ஆறுங்க வந்து இங்கே தான் உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுதான். இங்கேருந்து தான் தாமிரபரணிக்கு போகுது தண்ணியெல்லாம். எப்படி இருக்கு பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள்.
எப்படி இருக்காங்க?
என்னது?
பேனட் பேனட் ஹீட்டு ஓவராக இருக்குது கீழே.
ஆ ஆ.
இந்த நண்பர்களும் அங்கே குளிக்க வந்தாங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியாக வந்து குத்தாட்டம் போட்டாங்க. அதையும் ஒரு வீடியோ எடுத்து அவங்களுக்கு அதை அனுப்பிவிட்டாச்சு. பார்த்தீங்களா லொக்கேஷனை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அருவியை பாருங்கள், பார்க்குறதுக்கு ரம்மியமாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. இந்த பாருங்கள்.
அவ்வளோதாங்க, இந்த குற்றால அருவியில் ஒரு டூரை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. மீண்டும் ஒரு முறை உங்களிடந்து விடைபெறுவது உங்கள் sagubar voice.
மணிமுத்தாறு முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம். பாருங்க,
அடுத்த பதிவில் சந்திப்போம்.
டேம், மணிமுத்தாறு டேம் இது.
அதுவரை விடைபெறுகிறேன். எல்லாம் முடிச்சுட்டு வேனில் எல்லாம் கிளம்பிட்டாங்க. இதோட நேராக வீட்டுக்கு போயிட வேண்டியதான். பாய் பாய். அப்படியா?
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.